பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
சேலம் அடுத்துள்ள லத்துவாடி கிராமத்தில் உள்ள அரசு கல்லூரியில் ஒரு பேராசிரியர் ஒரு மாணவியை பலமுறை பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. லத்துவாடியில் பல ஆண்டுகளாக செயல்பட்டு வரும் அறிஞர் அண்ணா அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பல்வேறு இளங்கலை பட்ட வகுப்புகள், முதுகலை பட்ட வகுப்புகள் மற்றும் ஆராய்ச்சி படிப்புகளுக்கான வகுப்புகள் நடைபெற்று வரும் நிலையில் நாமக்கல் மாவட்டம் ஆண்டவர் நகர் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு வயது இளம்பெண் இதே கல்லூரியில் விலங்கியல் இளங்கலை படிப்பு முடித்துவிட்டு கடந்த ஆண்டு முதுகலை பட்டம் பெற்றார். இந்த கல்லூரியில் விலங்கியல் துறையில் பேராசிரியராக பணிபுரிந்து வரும் பிரதாப்பிற்கும் அந்த பெண்ணுக்கும் கல்லூரி காலத்தில் பழக்கம் ஏற்பட்டு நெருங்கி பழகியுள்ளனர். பிரதாப் அந்த பெண்ணை காதலிப்பதாகவும் திருமணம் செய்து கொள்வதாகவும் ஆசையாக பேசி பல முறை பாலியல் வன்கொடுமை செய்துள்ளார். ஆனால் ஏற்கனவே பிரதாப்பிற்கு திருமணமாகி இரண்டு குழந்தைகள் இருக்கும் விஷயம் அந்த பெண்ணிற்கு தெரிய வந்ததை அடுத்து பிரதாப் தன்னை ஏமாற்றி பாலியல் பலாத்காரம் செய்து விட்டதாக கூறி நாமக்கல் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். நாமக்கல் போலீஸ் இன்ஸ்பெக்டர் கபிலன் பிரதாப்பை கைது செய்து போக்சோ சட்டம் மற்றும் ஐந்து கிரிமினல் சட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வருகிறார்.